என் அன்பு பிள்ளையே, வாழ்வில் நீ நினைத்து எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் உன்னை தேடி வரும். இந்த சூழலில் சாத்தியமா என்று கேட்காதே. எல்லாம் என் பிள்ளைக்காக நான் அரங்கேற்றி வைத்துக் கொண்டிருக்கின்றேன். நீ எதிர்பாராத விதத்தில் உனக்கானது உன்னை வந்தடையும் என் தங்கமே. உன்னை விட்டு நான் ஒருபோதும் விலக மாட்டேன். நான் இருக்கின்றேன். நீ எந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும், எங்கிருந்தாலும், எதை செய்தாலும் என்னையே நினைவில் நிறுத்தி உன் வேலைகளை செய். அதை நான் வெற்றி அடையும்படி செய்வேன் குழந்தையே. இப்போது உன் நேரத்தை மோசமானது என்று எடுத்துக்கொள்ளாதே. இது அனுபவம் என்ற முத்தை கடலுக்குள் சென்று எடுக்கும் காலம். சிப்பி தேடிக்கொண்டிருக்கின்றார். விரைவில் முத்துக்களையும் எடுப்பார். கர்மம், ஞானம், யோகம், பக்தி என்ற 4 வழிகள் நம்மை தனித்தனியே கடவுளிடம் இட்டு செல்கின்றன. பக்தி வழி முட்கள், பள்ளங்கள், படுகுழிகள் நிறைந்தவை. கடப்பதற்கு மிகவும் கடினம். ஆனால் நீங்கள் இந்த சாயியை சார்ந்து குழிகளையும் முட்களையும் விலக்கி நேராக நடப்பீர்களானால் அது உங்களை இந்த Sai இடத்தில் அழைத்து வரும். நான் உனக்குள் இருக்கும்போது நீ வேறாக எங்கு இருக்க முடியும் குழந்தையே? உனக்கும் எனக்கும் இடையில் தூரம் என்பது மாயை மட்டுமே. அதுவே சுவர் போன்ற தடையாகும். அதை தகர்த்தெறி. அப்போது நீ என்னை வந்தடைவாய், ஆனந்தமாக வாழ்வாய். நீ வீட்டிற்குள் நுழையும் போது உனக்கு முன் நான் வாசலில் வந்து வரவேற்பதும், நீ வெளியில் செல்லும் போது உன்னை வழியனுப்பிவிட்டு துணையாக வருவதும், உன் குரலுக்கு பதில் கொடுப்பதும் நானே. உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறப் போகின்றது குழந்தையே. கலங்காதே. ஒரு நிகழ்வின் அடிப்படையில் நீ முடியும் முடியாது என்று உனக்குள் நீயே தீர்மானித்துக் கொள்கின்றாய். ஆனால் ஒன்றை நீ நினைவில் கொண்டாயா? வாழ்வின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் தனக்கு ஒரு சூழல் ஏற்படுகின்றது என்றால் அது தனக்கான சூழலே என்று மனதில் எண்ணத்தை பதித்து கொள்ள வேண்டும். உன்னால் முடியும் என்று உனக்கு விதித்த செயலை நீ செய்ய வேண்டும். அந்த போராட்டத்தின் விளைவா நீ என்னால் இயலாது என்று பின்வாங்கும் தருணம் நம்பிக்கை என்ற உயரிய ரூபத்தை நீ எடுத்துவை. மற்றவை எல்லாம் தன்னால் வந்து சேரும். உனக்கு எப்போதும் எல்லா திக்குகளிலும் உன் saiappa எல்லா ரூபத்திலும் துணையாக நிற்பேன். நானே கதியென்று இருக்கும் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் குழந்தையே. நீ கைவிடப்பட்டு பாழடைந்த நிலையில் இருந்தாலும் பயப்படாதே. உன்னில் தீபம் ஏற்றுவதற்காகவே உன் saiappa உன்னிடம் வந்திருக்கின்றேன் என்பதை உறுதியாக நம்பு. நீ பிரகாசம் அடைவது உறுதி.
மற்றவர்களை விட உயர்வதும் உறுதி. பாழடைந்த உன்னை தூக்கி பலர் போற்றும் நிலைக்கு நிச்சயமாக நான் உயர்த்துவேன். என்னையே துணையாக கொண்டு என் மீது நம்பிக்கை இருப்பவர்களுக்கு கண்டிப்பாக நான் நியாயத்தை செய்வேன். அவர்கள் இழந்து போன அனைத்தையும் பெறுவதற்கு உறுதியாக துணையாக நான் நிற்பேன். உன்னை ஒரு அதிசயத்தால் ஆச்சரியப்படுத்தப் போகின்றேன். உனக்கு பெரிய ஆசிர்வாதம் கிடைத்துள்ளது குழந்தையே. நீ நினைத்ததை நடத்தி தரப்போகின்றேன். யாரிடமும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே. உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. எப்பொழுதெல்லாம் நம்பிக்கை இழக்கின்றாயோ அந்த நேரங்களில் இந்த சாய்பாபாவை நினைவில் நிறுத்து. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். மனம் கஷ்டமாக இருக்கின்றது, அதனால் தான் பேசவில்லை என்று சொல்லும் உறவை விட மனம் கஷ்டமாக இருக்கின்றது, அதனால் உன்னிடம் பேசுகின்றேன் என்று சொல்லும் உறவுதான் உண்மையான அன்பு. வேறு ஏதாவது சொன்னால் தவறாகிவிடக்கூடும் என்றும் சூழ்நிலையில் மௌனமாக இருக்க பழகிக்கொள்ள வேண்டும் குழந்தையே. பிடிப்பதெல்லாம் கிடைப்பதும் இல்லை, கிடைப்பதெல்லாம் நிலைப்பதும் இல்லை, நிலைப்பதெல்லாம் மகிழ்ச்சியை தருவதும் இல்லை. இதுதான் இங்கு பலரது வாழ்க்கையின் நிலை. நீ எப்படி வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாயோ அப்படியே வாழ பழகு குழந்தையே. அதை விட்டுவிட்டு யாருக்காகவும் உன்னை நீயே தாழ்த்திக் கொள்ளாதே. தீர்வு காண முடியா பெரும் பகையின் தொடக்கம் நிதானம் தவறிய வார்த்தைகளினால் மட்டுமே ஏற்படுகின்றது. எதிர்ப்பவர்களிடம் கொடுக்காமல் எதிர்பார்ப்பவர்களிடம் கொடுக்கப்பட்டால் உன் அன்பு அங்கு அருமருந்தாக ஏற்கப்படும். தன் சுயலாபத்திற்காக மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிப்பவர்கள் நிச்சயம் ஒரு நாள் கொடுத்ததை விட அதிகமாகவே பெறுவார்கள். பிழைப்பை மறந்து நீ பொழுதை கழிக்காதே. பிறரை எதிர்பார்க்கும் நிலை வரும். மன வருத்தத்தை உனக்கு அதிகமாக தரும். தேவைகள் முடிந்த பின்பு தேரே என்றாலும் தெருவில் தான் நிற்க வேண்டும். தேவைக்கு மட்டும் பயன்படுத்தினால் அதற்கு பெயர் பாசம் அல்ல, சுயநலம் குழந்தையே. பின்னால் பேசுபவர்களுக்கு நாம் காது கொடுத்தால் நம் வாழ்வில் நாம் முன்னால் செல்ல முடியாது. அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் பாதை கடினமானது என்றாலும் பயணிக்கத்தான் வேண்டும் குழந்தையே. நிறம் மாறும் பச்சோந்திகளை விட அடிக்கடி மனம் மாறும் மனிதர்களிடம் அதிக கவனமாக இருக்க பழகு. வாழ்க்கையில் சந்தோஷம் வேண்டுமென்றால் உன்னை நேசி. சந்தோஷமே வாழ்க்கையாக வேண்டும் என்றால் உன்னை நேசிப்பவர்களை உண்மையாக நேசி. அமைதியாயிருப்பவன் முட்டாள் என்று எண்ணிவிடாதே. பேசுபவனை விட கேட்பவனே புத்திசாலி. அன்பு குழந்தையே, பிறரிடம் இருந்து உன்னை வெல்லும் ஆயுதம் உண்மையும் பொறுமையும் மட்டுமே. அன்பும் ஒரு வகை போதைத்தான். அதில் அடிமையானால் ஆயுள் வரை கொல்லும். உனக்கு எவ்வளவு வலிமை இருந்தாலும் வைராகியம் இருந்தால்தான் வாழ்வில் எதையும் சாதிக்க முடியும் குழந்தையே.
எந்த தூரத்தில் நிற்கும் போது உறவு அழகாக தெரிகின்றதோ அந்த தூரத்தில் இருந்தே அந்த உறவை தொடர்வதே நலம். இன்னும் கொஞ்சம் நெருங்கினால் அழகாக இருக்கும் என நெருங்கினால் வலிகள் தான் மிஞ்சும் குழந்தையே. ஏமாந்து விட்டோமே என தலை குனியாதே. எவரையும் ஏமாற்றும் பழக்கம் எனக்கில்லை என்று கர்வம் கொள். சில பாடங்களை கற்றுக்கொள்ள புத்தகங்கள் தேவையில்லை. புத்தி புகட்டும் மனிதர்களே போதும். உனக்கான நேரத்தையும் காலத்தையும் உருவாக்குபவன் நானே. உன் பொற்காலம் விரைவில் ஆரம்பமாகப் போகின்றது. நீ எண்ணிய செயல்கள் அனைத்தையும் நானே முன்னின்று நிறைவேற்றுவேன். தேவையில்லாமல் உன்னை வருத்திக் கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றாய் என்பதை நான் அறிவேன் தங்கமே. உன்னை எனது கரம் கொண்டு இறுக பிடித்து காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். இன்னும் சில நாட்களில் அனைத்தும் மாறும். நான் மாற்றி அமைப்பேன். என் குழந்தைகளை நான் ஒருபோதும் எந்த சூழலிலும் கைவிட மாட்டேன். நடுவழியில் கைவிடுவதற்காகவா உன்னை நான் எவ்வளவு தூரம் கொண்டு வந்திருக்கின்றேன்? கைவிட மாட்டேன் தங்கமே. என்னை நம்பு. உன் வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்கும் தருணம் இது. அற்புதங்கள் நிகழ உள்ளது. உன் பிரார்த்தனையையும் பக்தியையும் கண்டு என் மனம் ஆனந்தம் கொண்டது. நீயும் உன் குடும்ப உறுப்பினர்களும் மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப் போகின்றீர்கள். Sai நாமத்தை உச்சரித்துக் கொண்டே இரு. உனக்கு அனைத்தும் நல்லதே நடக்கும் குழந்தையே. சில நேரங்களில் நாம் எடுக்கும் தவறான முடிவுகளை நம்மை சரியான பாதையில் பயணிக்க கற்றுக் கொடுக்கின்றன. சிலருக்கு காரியமாகும் வரை கடவுளாக தெரியும் நாம் காரியம் முடிந்த பிறகு நாயாக மாறிவிடுகின்றோம். இதுதான் கலிகாலத்தின் உச்சக்கட்டம் குழந்தையே. உன்னை விட உனது பிரச்சனைகளை பற்றி உன்னை படைத்தவனுக்கு நன்றாக தெரியும். அவன் மீது நம்பிக்கை வை. அவன் உன்னை அனுதினமும் பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றான். பணிவாயிரு. யாருக்கும் பயந்து வாழாதே. நல்லவனாயிரு. ஆனால் யாரையும் நம்பி வாழாதே. அன்பை அகத்தில் வை, ஆசையை புறத்தில் வை, உண்மையை உள்ளத்தில் வை, கருணையை கண்களில் வை, என்னை சிந்தையில் வை. உனக்கனைத்தும் நல்லதே நடக்கும். இரத்தத்தினால் பிணைக்கப்பட்ட உறவுகளை கூட பிரித்தெடுக்கும் வல்லமை கொண்ட ஒரே ஒரு ஆயுதம் பணம் மட்டுமே. அனைத்தையும் நானே நடத்துகின்றேன் என்று திடமாக நம்பு. எனக்கு நானாகவே செய்கின்றேன் என்ற எண்ணத்தை வரவிடாதே. நான் துணையாக இருப்பேன். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே முன்பாகவே களைந்து விடுகின்றேன். நான் உன்னுடனே வந்து கொண்டிருக்கின்றேன். மனசாந்தி இல்லாத என்ற ஒரு அங்குல இடம் கூட இவ்வுலகில் எங்கும் கிடையாது குழந்தையே. உன் பாரத்தை என்மேல் வை. என் மீது உன் பார்வையை திருப்பு.
என்னையே தியானி. நிச்சயமாக நான் உனக்கு மனசாந்தியை அளிப்பேன். ஏமாற்றம் என்பது வாழ்வில் ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கே. பக்குவமாக அதிலிருந்து மீண்டு விட்டால் வாழ்க்கையை கற்றுவிடலாம். உன்னை ஒரு அதிசயத்தால் ஆச்சரியப்படுத்தப் போகின்றேன். உனக்கு பெரிய ஆசீர்வாதம் கிடைத்துள்ளது குழந்தையே. இனியும் நீ கலங்கி நிற்க தேவையில்லை. நீ நினைத்த காரியங்கள் கைகூடி வரப்போகின்றது. இழந்ததை நினைத்து வருந்தாதே. என் மீது முழு நம்பிக்கை இருக்கும்போது நீ எதை இழந்தாலும் அது வேறொரு வடிவில் உன்னை வந்து சேரும். என் செல்வமே, நல்லது மெதுவாகத்தான் நடக்கும், கெட்டது உடனே நடந்துவிடும். ஆதலால் எதிலும் பொறுமை அவசியம். உனக்கான நல்ல எதிர்காலத்தை நான் உருவாக்கி தருவேன். அதுவரை பொறுமையோடு என் நாமத்தை உச்சரி. என் saiappa, என்னால் மாற்ற இயலாததை ஏற்றுக்கொள்ளும் மனப்பக்குவத்தையும் மாற்றக்கூடியதை மாற்றும் வலிமையையும் இவற்றை பாகுபடுத்தி பார்க்கக்கூடிய ஞானத்தையும் தந்தருளுங்கள் என்று என்னை வேண்டி நிற்கின்றாய் அல்லவா? கலங்காதே தங்கமே, இனி நீ நன்றாக இருப்பாய். நம்பிக்கையை மட்டும் இழக்காதே. நீ தேடி சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி உனது வருகைக்காக காத்திருக்கும் நேரம் வந்துவிட்டது. கவலைகளுக்கு என்றும் இடம் தராதே. மனம் தளராமல் இரு. உன் மனவேதனையை நான் அறிவேன். உன்னால் முடியும் என்று முதலில் உன்னை நீ நம்பு. தோல்வி என்றால் சோர்வடையாதே. ஏமாற்றங்களை ஏற்க பழகு. உன் தன்னம்பிக்கையையும் மனதறியையும் பலப்படுத்தவே நான் உனக்கு தரும் சோதனைகள் தான் இவைகள் எல்லாம். இதை திடமாக நம்பு. அனைத்தும் மாறும். உனக்கான நல்ல காலத்தை நான் உருவாக்கி தருவேன். உனக்கே தெரியாத நேரத்தில் நான் உனக்கு உதவ வருவேன். என் மீது நம்பிக்கை வை. கவலைப்படாதே. நான் அனைத்தையும் பார்த்துக் கொள்கின்றேன். மகிழ்ச்சியாக இரு குழந்தையே. நீ உன் வாழ்வில் பிரச்சனைகளைக் கண்டு ஓடாதே. தன்னம்பிக்கையோடு எதிர்த்து நில். வெற்றி உனக்கே. பொறுமையாக இரு. தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வந்து சேர்க்கும். வெறுப்பது யாராக இருந்தாலும் நேசிப்பது நீயாகவே இரு. மலையே இடிந்து விழுந்தாலும் கலங்காதே. மலை இடிந்து மேலே விழுந்தாலும் கலங்கக்கூடாது, பயப்படக்கூடாது. நான் உன்னோடு தான் இருக்கின்றேன். பலம் கொண்டு திடமான மனதோடு இரு. உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் குழந்தையே. தைரியமாக இரு. நீ எந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும், எங்கிருந்தாலும், எதை செய்தாலும் என்னையே நினைவில் நிறுத்தி உன் வேலைகளை செய். அதை நான் வெற்றி அடையும்படி செய்வேன். என் வைரமே, உன் பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைத்ததை நீ பார்க்கப் போகின்றாய்.
Sai என்ற பெயரை உச்சரி. பயம் வேண்டாம். புலம்பியது போதும். உன் புலம்பல் முடிவுக்கு வந்தது. நிம்மதியால் உன்னை நிரப்பப் போகின்றேன். நான் இருக்கின்றேன் தங்கமே. எத்தனை தோல்விகளை சந்தித்தாலும் தன்னம்பிக்கையை மட்டும் ஒருபோதும் தொலைத்து விடாதே. நான் சொல்வது போல் நீ நடந்து கொள்ளும் போது வானத்திலிருந்து விழும் மழை நீர் போல் என் ஆசிர்வாதம் உன்னை வந்து சேரும். என்னை நினைத்து அழைத்தால் உன்னை காக்க நான் ஓடோடி வருவேன். இவ்வளவுதான், இதுதான் முடிவு, இதுதான் விதி என கூற மானிடன் யார்? அனைத்தையும் மாற்றவும் ஏற்றவும் நான் இருக்கின்றேன். ஒருபோதும் கலங்காதே. பாபா என்று நம்பி வந்தவர்களை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். உன் அனைத்து வேண்டுதல்களையும் நான் நிறைவேற்றித் தருவேன். மன நிம்மதியுடன் இரு. நான் இருக்கின்றேன் உனக்கு துணையாக. ஒரு பொற்காலம் உனக்காக காத்திருக்கின்றது குழந்தையே. அது உன்னை சேரும் காலம் தொலைவில் இல்லை. சந்தோஷப்படுத்தும் செய்தியை கொண்டு வந்துள்ளேன். கண்டும் காணாமல் போகாதே. உனக்காக கால் கடுக்க காத்து கொண்டிருக்கின்றேன் தங்கமே. இதை சற்று கேள். இன்றைய விடியல் உனக்கானது. உன் ரணவலியை நான் அறிவேன் குழந்தையே. உன் நெடுநாள் ஆசை நிறைவேறப் போகின்றது. கலங்காதே. உன் வலியும் அவமானமும் என்றும் வீணாகாது. வாழ்வில் உனக்கான வெற்றி நிச்சயம். கடவுள் உனக்கு கஷ்டங்கள் தரும்போது கலங்காதே. அவர் உனக்கு கஷ்டங்கள் தருவது உன்னை சோதிக்க அல்ல, உன்னை சுற்றி எத்தனை போலி உறவுகள் உள்ளன என்று உனக்கு உணர்த்தத்தான் என்பதை புரிந்து கொள். பிறர் உன்னை உதாசனப்படுத்திய நிமிடங்கள், துரோகம் மற்றும் வஞ்சகத்தால் நீ சிந்திய கண்ணீர் அனைத்தும் வண்ணமயமான வெகுமதிகளாக உன்னை வந்து சேரப்போகின்றது. இனிமேல் எல்லாம் ஏற்றம்தான் தங்கமே. உன் வாழ்வில் வெற்றிகள் வந்து குவியப் போகின்றது. இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நிம்மதியாயிரு. உன் வாழ்வில் நான் வெளிச்சத்தை ஏற்றுவேன். உனக்கான சாம்ராஜ்யத்தை உருவாக்குவேன். ஒவ்வொரு விடியலும் உணர்த்துவது ஒன்றை மட்டுமே. இந்த பிரபஞ்சத்தில் மீண்டும் இன்னொரு வாய்ப்பு இருக்கின்றது, பயன்படுத்திக்கொள் என்று. உன் வாழ்க்கையை பற்றி மட்டும் யோசி. நீ உன்னை விட்டு சென்றவரை பற்றி யோசித்து தேவையில்லாத சிரமங்களை சுமந்து கொண்டிருக்கின்றா. என் முன் வந்து அமைதியாக உட்கார். உனக்கு தேவையானதை சரியான நேரத்தில் உன்னிடம் வந்து சேர்ப்பேன். மற்றவர்களை பார்க்காமல் நேர்மறையான எண்ணத்துடன் உன்னுடைய எண்ணத்தில் மட்டும் உறுதியாக இருந்தால் என் உதவி தக்க சமயத்தில் உனக்கு கிடைக்கும். நீ கேட்டதை உனக்கு தருகின்றேன். எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லி செயல்படு. நீ எதை தேடுகின்றாயோ அதை நீ பெறுவாய். இந்த வாழ்க்கையில் நாம் பெரிய காரியங்களை செய்ய முடியாவிட்டாலும் பரவாயில்லை, சிறிய காரியங்களை மிகுந்த அன்போடு செய்தால் போதும், அதுவே சிறந்தது. என் பிள்ளையின் சந்தோஷத்தில் வரும் கண்ணீரை பார்க்க என் மனம் ஏங்கிக் கொண்டிருக்கின்றது குழந்தையே. நீ என்றும் தலைத்து வேரூன்றி நின்று வளர்ந்து மேலோங்கி நிற்பாய். உனது பிரச்சனைகள் எல்லாம் மண்ணில் தன் வளர்ச்சியை 1000 தளங்களை காணும் விதையா உன்னை மண்ணில் விதைத்துள்ளேன். நீ நிச்சயம் நிழல்களால் அடைக்கலம் தரும் மரமாய் கம்பீரமாக வளர்ந்து நிற்பாய். உன்னை வருடிக்கொண்டு உன் பக்கத்தில் தான் நான் உனக்காக இருக்கின்றேன். மிக விரைவில் உன்னை பொன்னாக்கும் நாள் வந்து கொண்டிருக்கின்றது. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.